சினத்தவர் முடிக்கும் பகைத்தவர் மூடிக்கும் செகுத்தவர் உயிர்க்கும் சினமாக சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகள் நெருப்பென்று அறிவோம் யாம் நினைத்ததும் அழிக்கும் மனத்தையும் ஊறுக்கும் ரு அறுக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் மீடிக்கும் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் மீடிக்கும் நிறைப்புகள் உரைக்கும் செயல்தார்த்தனத்தன தனத்தன் திமி திமி திமித்தின் தகு தகுத்தகுதகுத்தல் தனவேரீ தடுத்துடி முழக்கும் தளத்துடன் அடக்கும் கொடுசூரல் சினத்தையும் உடச்சம் கரித்தமலை முற்றும் சிரித்தெறி கொளுத்தும் கதிர்வேலா திணைக்கிரி குரப்பில் தனத்தினில் சூகித்தன் திருத்தணி இருக்கும் பெருமாளே திருத்தணி இருக்கும் பெருமாளே சிரிப்பவர் தமக்கும் பழிப்பவர் தமக்கும் திருப்புகள் நெருப்பென்று அறிவோம் யார்